ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வது குறித்து விவாதிப்பதற்கான அனைத்துக் கட்சிக் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரயில் நிலையங்களில் பயணிகளின் வசதிகளை மேம்படுத்துவதற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த 48 மணி நேரத்தில் 14 அடி உயர்ந்துள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வது குறித்து விவாதிப்பதற்கான அனைத்துக் கட்சிக் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு கிரண் ரிஜிஜூ, திரு அர்ஜுன் ராம் மேக்வால், திரு ஜே பி நட்டா, திரு சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் திரு ஜெய்ராம் ரமேஷும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் திரு பிரஃபுல் பட்டேலும், திமுக சார்பில் திரு டி ஆர் பாலு மற்றும் திருச்சி சிவா உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்கி அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தாக்கல் செய்கிறார். இந்த கூட்டத்தொடரில் 6 புதிய மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நீட் தேர்வு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை இந்த கூட்டத்தொடரில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதற்கிடையே தமிழக மக்களின் எதிர்பார்ப்பை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யும் என்று நம்புவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் இக்கருத்தை பதிவு செய்துள்ளார். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி விடுவிக்கப்பட வேண்டும். தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவுச்சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். வருமான வரிச்சுமை குறைக்கப்பட வேண்டும். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் போன்றவை தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நகர்ப்புற மற்றும் ஊரக வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளையும் மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் நிறைவேற்றும் என்று நம்புவதாக திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ரயில் நிலையங்களில் பயணிகளின் வசதிகளை மேம்படுத்துவதற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புனே ரயில் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்த ஆய்வின்போது விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். புனே ரயில் நிலையத்தின் பாரம்பரியமும் பாதுகாக்கப்படும் வகையில் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார்.
குஜராத், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள வைரஸ் பாதிப்பு குறித்து சுகாதாரத்துறைகளுக்கான தலைமை இயக்குநர் திரு அதுல் கோயல் ஆலோசனை மேற்கொண்டார். சுகாதாரத்துறை நிபுணர்கள் பங்கேற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் AES virus பாதிப்பு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதுகுறித்து விரிவான ஆய்வு மேற்கொள்வதற்கு பல்துறை நிபுணர் குழுவை குஜராத்திற்கு அனுப்புவது என இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்த பாதிப்பு குஜராத்தில் 78 பேருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ராஜஸ்தானில் 2 பேரும் மத்திய பிரதேசத்தில் ஒருவரும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் பாதிப்பு காரணமாக இதுவரை 28 பேர் உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிராவில் பிஜேபியின் மாநில மாநாடு புனேயில் தற்போது நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அணுகுமுறை குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது. இந்த மாநாட்டில் 5000க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். தெலங்கானா அரசின் ஸ்ரீ தாசரதி கிருஷ்ணமாச்சாரியா விருது பிரபல எழுத்தாளர் ஜுகந்தி ஜெகந்நாதமிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தாசரதி கிருஷ்ணமாச்சாரியா பிறந்த தின கொண்டாட்டங்களின்போது இந்த விருது வழங்கப்படும் என்று அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜுகந்தி ஜெகந்நாதமிற்கு தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
உலக பாரம்பரிய குழுவின் கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். பாரத் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு இக்கூட்டத்தை தொடங்கி வைத்து பிரதமர் உரையாற்ற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். யுனெஸ்கோவின் பாரம்பரிய குழுவின் கூட்டம் முதல் முறையாக இந்தியாவில் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் இம்மாதம் இறுதி வரை நடைபெறவுள்ளது. பாரம்பரிய சின்னங்களின் பாதுகாப்பு, அதற்கான செலவுகளை சர்வதேச பாரம்பரிய நிதியத்திலிருந்து வழங்குவது, புதிய இடங்களை தேர்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. குரு பூர்ணிமா இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா, ஹரியானா, அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா, ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அம்மாநிலத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் நீர்நிலைகளின் அருகே செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையே அம்மாநிலத்தின் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் நேரிட்ட நிலச்சரிவில் 3 பேர் உயிரிழந்தனர், 8 பேர் காயமடைந்தனர். கௌரிகுண்ட் கேதார்நாத் வழித்தடத்தில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கூறியுள்ளது. அப்பகுதியில் மீட்புப் பணிகள் தற்போது முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தெலங்கானாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெலங்கானா ஆந்திர பிரதேசம் இடையேயான சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. போர்பந்தரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா ஆய்வு செய்தார். இம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நாளை வரை கனமழை நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த 48 மணி நேரத்தில் 14 அடி உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அங்கிருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று காலை 53,000 கன அடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு 71,777 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் மேட்டூர் அணை நீர்மட்டம் 14 அடி உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 68.91 அடியாக உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 1000 கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர் இருப்பு 31.772 டிஎம்சியாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அணைகளும் நிரம்பி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பாலாறு, பொருந்தலாறு, வரதமாநதி ஆகிய அணைகள் அமைந்துள்ளது. பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்களின் குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக இந்த அணைகள் திகழ்ந்து வருகின்றன. தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் வரதமாநதி அணையானது முழு கொள்ளளவான 66 அடியை எட்டியது. அணைக்கு வினாடிக்கு 16 கன அடி தண்ணீர் வரத்தாக உள்ளது. அதேபோல் 65 அடி உயரம் கொண்ட பாலாறு பொருந்தலாறு அணைக்கும் நீர்வரத்து தொடங்கியுள்ளது. தற்பொழுது 36 அடியாக அணை நீர்மட்டம் உள்ளது. தொடர் மழை பெய்து அணைகள் நிரம்பி வருவதால் பழனி வட்டார விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியா 2-0 என்ற ஆட்டக்கணக்கில் கனடாவை வென்றது. காலிறுதியில் இந்தியா கொரியாவை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரிவு லீக் சுற்றின் 3 ஆட்டங்களில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்தியா காலிறுதிக்கு தகுதி பெற்றது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உத்தம் ராணா வெண்கலப் பதக்கம் வென்றார். தாய்லாந்தின் ஸ்ரீராச்சாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 130 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வது குறித்து விவாதிப்பதற்கான அனைத்துக் கட்சிக் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது.
தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரயில் நிலையங்களில் பயணிகளின் வசதிகளை மேம்படுத்துவதற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த 48 மணி நேரத்தில் 14 அடி உயர்ந்துள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.